Hello friends, குவைத்தில் வேலை பார்க்குற வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு, அதாவது இந்தியா, பாகிஸ்தான், நேபாளா, பங்களாதேஷ், இலங்கை எல்லா நாடுகளுக்கும் பொருந்துற மாதிரி புதிய சட்டங்கள் வெளியிட்டிருக்காங்க. டிபார்ட்டேஷன் ரூல்ஸில் வந்து அதிக கடுமையாக இருக்காங்க. அதாவது நாடு கடத்துகிற விதிமுறைகள் வந்து கடுமையாக பின்பற்றுறாங்க. சில புதிய விசா கட்டணங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சிவில் ஐடி, ஸ்பான்சர்ஷிப் ரூல்ஸ் இது எல்லாமே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்க. குவைத் நாட்டில இருந்து வெளியேற்றும் முறை அப்புறம் விதிமுறைகள் பற்றி பார்க்கலாம். ஐந்து ஆண்டுகளுக்குள் மூணு கேஸ் வந்து ஒரு நபர் மேலே இருந்தா கண்டிப்பாக அவரை நாடு கடத்திடுவாங்க, ஜெயிலில் இருந்தாங்கன்னா. குவைத்தில் ஒரு நபர் தொழிலாளராக இருந்தாலும் சரி, வியாபாரியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இதே தண்டனை தான். ஐந்து வருடத்துக்குள்ள மூணு கேஸ் இருந்தா அந்த கேஸ் யார் போட்டாலும் பரவாயில்லை, வேலை பார்க்குற தொழிலாளராக இருந்தாலும் சரி, வெளிநாட்டவராக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஓனராக இருந்தாலும் சரி, அந்த மூணு கேஸுமே வேற வேறையா இருந்தாலும் சரி, ஒரே ஆள் போட்டாலும் சரி, அவங்களுக்கு இந்த தண்டனை தான். ஏதாச்சும் ஒரே ஒரு கேஸ்ல ஒரே ஒரு மணி நேரம் நீங்க ஜெயில இருந்திருந்தாலும் சரி, உங்களை கண்டிப்பா நாடு கடத்திடுவாங்க. அஞ்சு வருஷத்துக்குள்ள உங்க மேல மூணு கேஸ் இருந்துச்சுன்னா உங்களை நாடு கடத்துறது மட்டும் இல்லாம உங்களுடைய ஃபிங்கரை வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. உங்க ஃபிங்கர் பிரிண்ட்டை பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மறுபடியும் குவைத்துக்குள்ள வரவே முடியாது. அதே போல அஞ்சு வருஷத்துக்குள்ள நாலு கேஸ் இருந்தாலும் சரி, நீங்க ஜெயிலுக்கே போகலனாலும் உங்களை நாடு கடத்திடுவாங்க. அந்த நாலு கேஸ் வந்து பெரிய கேஸா இருந்தாலும் சரி, சின்ன கேஸா இருந்தாலும் சரி, சிறிய தகராறா இருந்தாலும் சரி, லேசான வாக்குவாதமா இருந்தாலும் சரி, அந்த விவரம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு நபர் மேல நாலு கேஸ் இருந்தா அவங்க ஜெயிலுக்கு போகலனாலும் அவங்கள வந்து நாடு கடத்திடுவாங்க. அப்புறம் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. கேஸ் போடுறதுனால நாடு கடத்த மாட்டாங்க. கோர்ட்ல ப்ரூவ் ஆன பிறகுதான் ஆக்ஷன் எடுப்பாங்க. மோசடி பண்ற வெளிநாட்டவருக்கு பெரிய தண்டனை கொடுப்பாங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற வெளிநாட்டவர் யாராச்சும் ஃப்ராடு வேலை பண்றாங்க, இல்லைன்னா சீட்டிங் பண்றாங்க, இல்லைன்னா ஏமாத்துறாங்க, சிவில் ஐடியை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க, இல்லைன்னா விசாவை விற்கிறாங்க, இது மாதிரி கோர்ட்டில் ப்ரூவ் ஆனாலே அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டு கட்டாயம். அவங்கள ஜெயிலில் போட்டுருவாங்க. அப்புறம் அவங்க ஃபிங்கர் பிரிண்ட் வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அவங்கள நாடு கடத்திடுவாங்க. நாடு கடத்திட்டாங்கன்னா நோ ரிட்டர்ன் டு குவைத், அதாவது அவங்க மறுபடியும் குவைத்துக்குள்ள வர முடியாது. இப்போல்லாம் குவைத்தில் மோசடி வேலை பண்றவங்கள ரொம்ப ஸ்ட்ரிக்டா கையாளுறாங்க. குவைத்தில் புதிய விசா நுழைவு கட்டணங்கள் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. Domestic worker visa entry fees வந்து பத்து கேடி, அதாவது Maid, cook, driver, baby care, house keeper, பெரியவங்களை பார்த்துக்கிறவங்க, இவங்களுக்கான விசா என்ட்ரி ஃபீஸ் வந்து பத்து கேடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே தனியார் துறையில் வேலை செய்பவங்களுக்கு, அதாவது கடையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு, கன்ஸ்ட்ரக்ஷனில் வேலை பார்க்குறவங்களுக்கு, எனி ஸ்பான்சர் மூலமாக வேலை பார்க்குறவங்களுக்குலாம் என்ட்ரி ஃபீஸ் வந்து இருபது கேடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் மேடை ஸ்பான்சர் பண்ணுற வெளிநாட்டவர் ஃபேமிலிக்கு ஒரு ஃபேமிலிக்கு உதவ காகிம் வேணும்னா ஃபஸ்ட்டு காகிம்க்கு ஐம்பது கேடி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். செகண்ட் காகிம்க்கு நானூறு கேடி எக்ஸ்ட்ரா தரணும். அடுத்த காகிம்களுக்கு ஒவ்வொன்றுக்கும் நூறு கேடி எக்ஸ்ட்ரா கொடுக்கணும். ஃபேமிலி விசிட் இல்லைன்னா ஃபேமிலி விசாக்கு புதிய கட்டணங்கள் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஃபேமிலி விசா ஸ்பான்சர்ஷிப்புக்கு வந்து எண்ணூறு கேடியும், மனைவி மற்றும் குழந்தைகளோட என்ட்ரி விசாக்கு வந்து இருபது கேடியும், ரிலேட்டிவ்ஸ் விசா அதாவது அதர் ஃபேமிலிக்கு ஃபீஸ் வந்து இன்னும் அதிகமாகும், கேட்டகரியை பொறுத்து இன்க்ரீஸ் ஆகும். ஸ்பான்சர்ஷிப் டிரான்ஸ்ஃபர், அதாவது ஒரு ஸ்பான்சர் மரணம் அடைஞ்சாங்கன்னா விசாவை டைரெக்டாக அவங்க ஒய்ஃபுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு ஒய்ஃப் இல்லை அப்படின்னா அவங்களுடைய குழந்தைங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. அப்புறம் அவங்க நார்மலாகவே அதை ரெனியூவல் பண்ணிக்கலாம். இதெல்லாம் தான் குவைத் அரசு அறிமுகப்படுத்திய சட்டங்கள். புதிய சட்டங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.